إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين يبيتون لربهم سجدا وقياما. قال النبي صلى الله عليه وسلم: أفضل الصلاة بعد الفريضة صلاة الليل، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமா. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நடவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே இருந்தால் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலம் எல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, சிறப்பு வாய்ந்த இரவுகள், சிறப்பிற்குரிய மாதங்கள் நம்மை எதிர்நோக்கி வருகின்றன. நன்மைகளை நிறைவாக சம்பாதித்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை அல்லாஹு தஆலா ஒவ்வொரு வருடமும் ஏற்படுத்தி தருகிறார். அந்த காலங்களை பயன்படுத்தி கொண்டு நாம் நல்ல அமல்களை ஈடுபடுவோமேயானால் மற்ற காலங்களில் இல்லாத அளவுக்கு அதிகப்படியான அமல்களையும், பாவங்கள் எப்பொழுதுமே நடக்கக்கூடாது, ஆனாலும் நல்ல நாட்களிலே, நல்ல இரவுகளிலே, நல்ல மாதங்களிலே பாவங்கள் நடப்பதை விட்டும் பாவத்தை விட்டும் தவிர்ந்தும் கொள்ள வேண்டும் கட்டாயமாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷரியத்திலே முதலாவதாக தொழுகை கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக ஐந்து நேர தொழுகை கடமையாக்கப்படுவதற்கு முன்பாக தஹஜ்ஜுத் தொழுகை கடமையாக இருந்தது. இரவு தொழுகை நடுநிசியிலே இரவினுடைய கடைசி பகுதியிலே எழுந்து தொழக்கூடிய தொழுகைக்கு தஹஜ்ஜுத் என்று சொல்கிறோம். பொதுவாக ரமலானுடைய மாதத்திலே சஹருக்கு எழுந்திருப்பதன் காரணமாக அந்த தஹஜ்ஜுத் தொழுகைக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. ஆனால் பரவலாக ரமலான் முடிந்து விட்டால் அதை விட்டு விடுவது காலத்தினுடைய சூழலாகி போனது. ரமதான் முடிந்து விட்டால் ஐந்து நேர தொழுகையே இப்படியே ஆகிவிடுகிறது. தஹஜ்ஜுடைய நிலைமை என்னவாகும் என்று தெரியாது. ஆனால் தஹஜ்ஜத்தினுடைய தொழுகைக்கு மார்க்கத்திலே ஒரு அபரிமிதமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்லோர்களை பற்றி, இபாதுர் ரஹ்மானை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், அல்லதீன யபீத்தூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதவ் வ கியாமா. அவர்கள் இரவு கழிப்பார்கள், தங்களுடைய இரவை சஜிதாவிலும் நின்ற நிலையிலும் கழித்துக் கொண்டிருப்பார்கள். இரவையே அவர்கள் இபாதத்தாக வணக்க வழிபாடுகளாக மாற்றுவார்கள். அவர்கள் தான் அல்லாஹுடைய அடியார்கள். வெறும் ரமதானில் மட்டுமல்ல, அல்லது சிறப்பு வாய்ந்த இரவுகளில் மட்டுமல்ல, அது எல்லா காலத்திலும் எல்லா நாட்களிலும் அதனுடைய முக்கியத்துவம் ஆரம்பத்திலே அதுதான் கடமையாக்கப்பட்டது. அல்லாஹ் சொன்னான், யா ஐயுகல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா. போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரை எழுந்திருங்கள், நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் நீண்ட நேரம். நபித்தோழர்களோடு தொழ வைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு பிறகு ஐந்து நேர தொழுகை கட்டாயமாக்கப்பட்ட பிறகு அந்த தொழுகை நஃபிலாக ஆக்கப்பட்டது. ஆனாலும் அதற்குரிய சிறப்பு அப்படியே இருக்கிறது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஃதலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதா ஸலாத்துல் லைல். ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னால் ஆகச் சிறந்த தொழுகை இரவு தொழுகை என்று. ஃபர்தான தொழுகை எது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறதோ ஐந்து நேர தொழுகை, அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய வித்திருவாஜிபனுடைய வித்திருனுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த தொழுகை, அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழுகைக்கும் முன் சுன்னத் பின் சுன்னத், சுன்னத்தை முஅக்கதா என்று சொல்லுகிறோமே, அப்படிப்பட்ட முன் சுன்னத் பின் சுன்னத், இந்த தொழுகைகளுக்கு அடுத்த இடத்தில் வருவது தஹஜ்ஜுடைய தொழுகை. அப்படியானால் வித்திரு வாஜிபுக்கு கட்டாய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தொழுகையினுடைய முன் சுன்னத் பின் சுன்னத்துக்கும் அதை விடவும் அது போன்ற ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி அதற்கு அடுத்தபடியாக கியாமுல் லைல், ஸலாத்துல் லைல், இரவு தொழுகைக்கான முக்கியத்துவமும் இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சில நபர்களை, அல்லாஹுடைய நல்லடியார்களை வர்ணிக்கும் பொழுது அவர்கள் இரவு தொழுகை தொழக்கூடிய நிலையை அல்லாஹ் இப்படி வர்ணிப்பான், ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ. அவர்களுடைய விழாப்புறங்கள் படுக்கைகளை விட்டும் விலகிச் சென்றுவிடும்.
சொல்லக்கூடிய வார்த்தை இது. படுக்கையோடு ஒட்டி இருக்காது, படுக்கையை விட்டும் விலகிச் சென்று விடும். அவர்கள் எதோ நிரப்பகும் அல்லாவை அழைப்பார்கள், பயந்த நிலையிலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்த நிலையிலும். இரவு நேரங்களிலே நின்று தொழக்கூடிய தொழுகைக்கு அல்லாஹு தஆலா அவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அலைக்கும் பி கியாமில் லைல், அலைக்கும் பி கியாமில் லைல், நீங்கள் இரவு தொழுகையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த ஐந்து நேர தொழுகையே எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில தஹஜ்ஜுடைய தொழுகை, யார் ஐந்து நேர தொழுகையை பேணுதலாக தொழுகிறார்களோ அவர்களும் கூட சில சமயங்களிலே தஹஜ்ஜுடைய தொழுகை தப்பி போய்விடுகிறார். தஹஜ்ஜுடைய தொழுகையிலும் பேணுதல் காட்ட வேண்டும். அதை ரமதான் வரக்கூடிய ரமதானிலே பழக்குகிறோம் என்று சொன்னால் அதை காலமெல்லாம் நம்முடைய நடைமுறையிலே கொண்டு வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து அவர்களுடைய நிலைமைகளை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா தகுன் மிஸ்ல ஃபுலான், இன்னாரை போன்று நீங்கள் ஆகிவிட வேண்டாம். காண எப்பவும் இல்லை இது தரக்க செய்யாமல் இல்லை. கொஞ்ச காலம் வரை அவர் இரவு நேரத்திலே தஹஜ்ஜுத் தொழுது கொண்டிருந்தார், பிறகு அதை விட்டு விட்டார். அது மாதிரி ஆகிவிட வேண்டாம் அப்படி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இதை பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம் ஆரம்பத்திலே, பழகிவிட்டால் அதுவே நம்முடைய பழக்கமாகிவிடும். ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய காரியங்களில் ஒன்றாகிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அலைக்கும் பி கியாமில் லைல், நீங்கள் இரவு தொழுகையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதற்கான காரணங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுக்குவார்கள். ஃபஇன்னஹு தஅபு ஸாலிஹீன கப்லக்கும், அந்த தஹஜ்ஜுடைய தொழுகை இருக்கிறதே உங்களுக்கு முன்னோர் இருந்த நல்லவர்களுடைய பழக்கம் என்று சொல்லுவார்கள். ஃபஇன்னஹு தஅபு ஸாலிஹீன், சாலிஹீன்களுடைய நடைமுறை அது, நல்லவர்களுடைய பழக்கம், அவர்களுடைய பழக்கமாக ஆக்கி கொண்டது. அதே போன்று வகுர்பத்துல் இலல்லாஹி தஆலா, இரவு தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகை என்பது அது அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்கி வைக்கும். உங்களை துனியாவை விட்டும் விலக்கி, எல்லா விதமான ஆசா பாசங்களை விட்டும் விலக்கி அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து சொன்னார்கள், வமன்ஹாத்துன் அனில் இஸ்மி, பாவத்தை விட்டும் அது தடுக்கும். இரவு தொழுகை தஹஜ்ஜுடைய தொழுகை யார் தொழுகிறாரோ அவர்களை அல்லாஹு தஆலா பாவங்களை விட்டும் விலகுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இன்னைக்கு பாவத்தினுடைய மாகோல் தான் நிரம்பி கிடக்கிறார். எங்கு பார்த்தாலும் பாவத்தினுடைய சூழல், எல்லா நிலைகளிலும் பார்க்கக்கூடிய இடங்களாகட்டும் போகக்கூடிய இடங்களாகட்டும் நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்களிலும் பாவத்தினுடைய சூழல் என்றால் அது இரவு நேரத்தில் நடக்கக்கூடிய அமல்கள் நாம் நடக்காமல் இரவு நேரத்திலும் கூட பெரும் பாவங்கள் நடந்து கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய கைசேதத்திற்குரிய விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரவு தொழுகை அவசியமாக்குங்கள், மன்ஹாத்துன் அனில் இஸ்ம், உங்களுடைய பாவம் செய்வதை விட்டும் அது தடுத்துவிடும்.
பாவத்தை தடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி அந்த தொழுகைக்கு உண்டு. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே தொழுகையை பற்றி சொல்லுவான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். உருப்படியாக யார் தொழுகிறார்களோ அவர்களுடைய தொழுகை மானக்கேடான விஷயத்தை விட்டும் அவரை தடுக்கும். தொழக்கூடியவரிடத்திலே அதுபோன்ற அசிங்கமான காரியங்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்த மாட்டான், அவரை கேவலப்படுத்த மாட்டான். அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரவு தொழுகைக்கு தக்ஃபீருல் லிஸ்ஸய்யிஆத், பாவங்களை எல்லாம் அது மன்னித்து விடும். நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கும் அது ஒரு காரணமாகவும். அடுத்து சொன்னார்கள், உடம்பில் இருக்கக்கூடிய வியாதியையும் விரட்டிவிடும் என்றார். உடம்பில் இருக்கக்கூடிய வியாதி ஆரம்பத்தில் சொன்னதையெல்லாம் ஆக்கிர சம்பந்தப்பட்டது. நல்லவர்களுடைய பழக்கம், பாவங்கள் மன்னிக்கப்படும், பாவங்களை விட்டும் தடுக்கும். ஆனா கடைசியாக சொன்னாங்க துன்யாவுக்கும் சேர்த்து சொன்னார். மதுரதத்துன் அவருடைய உடம்பை விட்டும் வியாதியை விலக்கிவிடும், விரட்டிவிடும் என்று. தஹஜ்ஜத்தின் மூலமாக உடல் ஆரோக்கியமும், இன்று காலையில எந்திரிச்சு உடற்பயிற்சிக்காக பெருமுயற்சி செய்பவர்கள், வாக்கிங் போறவங்க பார்க்கிறோம். தஹஜ்ஜுடைய நேரத்துல விழிப்பு வரணும் அல்லது விழிப்பு வருவதற்கான ஏற்பாடு செய்யணும். அலாரம் வைச்சோ எப்படியோ அதற்கான ஏற்பாடு செய்யணும். விழிக்கும் பொழுது பொதுவாக விழித்த உடனேயே 40 வயசு வரைக்கும் பரவாயில்லை, ஆனால் 40 வயசுக்கு மேலே போயிடுச்சுட்டா விழித்த உடனேயே பட்டுன்னு எழுந்திருக்க கூடாது. பொதுவாக இரத்த ஓட்டங்கள் எல்லாம் அப்பொழுது கொஞ்சம் வித்தியாசமாக அமைதியாக ஆகி போயிருக்கக்கூடிய நேரம். மருத்துவர்கள் சொல்வார்கள், விழிச்ச உடனே கொஞ்ச நேரம் படுக்கணும், கொஞ்ச நேரம் படுக்கணும்னு அப்படியே படுத்துருந்தா தூங்கிடுவார். ஏன்னா அந்த நேரத்தில் வரக்கூடிய தூக்கம் இருக்கிற அது அவ்வளவு, அதாவது நைட்டு தூங்கும் போது இருக்கிற ருசி அதில் இருக்காது. இடையில முழிப்பு வந்துச்சு, மணியை பார்த்தா ஒரு 3:30 மணி, எப்பாடை டைம் இருக்கு இன்னும் தூங்கலாம். அப்படி தூங்கலாம், அதுல இருக்கிற டேஸ்டே தனி. அந்த தூக்கத்துல இருக்கிற டேஸ்ட் இருக்கிற நைட்டு படுக்கும்போது அந்த டேஸ்ட் இருக்காது. ஆனா காலையில இரவு நேரத்துல விழிப்பு வந்து ரெண்டாவது தூங்குறது இருக்குத, அதுல இருக்கிற டேஸ்ட் ருசி. அழகான நல்ல போர்வையை, குளிர் காலத்துல போர்வையை நல்லா கம்பளியை போத்திக்கிட்டு படுத்து அப்படி நிம்மதியான அழகான தூக்கம் வரும். அதனால படுத்துக்கிட்டே இருந்தா தூக்கம் வந்துடும். கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு உட்காரணும் ஃபர்ஸ்ட். உடனேயும் எழுந்திருக்க கூடாதுங்கிறாங்க. என்ன சில சமயங்கள்ல வந்து சில பேருக்கு உடல் வாக அப்படி கையை தூக்க முடியாத நிலை இருக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மாதிரியா இருக்கு எழுந்திருச்ச உடனே பட்டுன்னு வேகமா எழுந்திருச்சிருந்தான்னா சில சமயங்கள்ல அவர் கீழே விழக்கூடிய நிலைக்கு போகலாம். அதனால எழுந்திருச்சு உட்காரணும். உட்கார்ந்து அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வஇலைஹி நுஷூர், அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் எங்களை மௌத்தாக்கிய பிறகு ஹயாத்தாக்கினானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து அவனின் பக்கமே திரும்பி போக வேண்டியது இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு உட்கார்ந்து துவா ஓதிட்டு அப்புறம் மெதுவா எழுந்திருச்சு நின்று நாம் நம்முடைய அடுத்த கட்டத்திற்கு போனால் உடல் அதிலே ரொம்பவும் ஆரோக்கியமடையும். பொதுவு செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா சைத்தான் வந்து சொல்லுவான், தூக்கம் வரத்தான் செய்யும். அலைக்க லைலுன் பவீருன் ஃபர்ஃபு, நல்லா தூங்குப்பா, இன்னும் ரொம்ப நேரம் இருக்கு.
இன்னும் பாங்கு சொல்லல, பாங்கு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் இருக்குது. சில பேருக்கு பாங்கு சொன்னாலும் பரவாயில்லை, பல பேருக்கு ஃபஜ்ர் தொழுகையும் தப்பி போயிடும். இது ஷைத்தானுடைய தூண்டுதல். அலைக்க லைலுன் தவீல் ஃபர்கு, ரொம்ப நேரம் இருக்கு, தூங்கு தூங்கு தூங்கு. இன்னும் சொல்ல போனால் எல்லா தொழுகையும் விட்டு விட்டு தூங்கி விட்டால் பால ஷைத்தான் ஃபீ உதுனிகி, அவருடைய காதிலே ஷைத்தான் சிறுநீர் கழித்துக் கொண்டிருப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சிறுநீருடைய சுகத்துல தான் தூங்கி அந்த டேஸ்ட், அப்படிப்பட்ட தூக்கம். இது வந்து நாசுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார், காதுல சிறுநீர் கழிக்கிறார். அப்படியானால் அது எவ்வளவு அசிங்கமான ஒரு உதாரணம் காட்டும் பொழுது எப்படி எதற்காக சொல்லுகிறார்கள் என்றால், இதை பார்த்தாவது ரோஷப்பட வேண்டும், நான் இபாதத்துக்காக எழுந்திருச்சு நிற்கணும், ஷைத்தான் விரட்டும். எழுந்திருச்சு ரெண்டு தொழுதுட்டோம், நாம எப்ப போய் உதவு செய்ய போறோமோ முடிச்சுகள் அவிழ்க்கப்படும். அல்லாஹ் தஆலா சுறுசுறுப்பை கொடுப்பான், உற்சாகத்தை கொடுப்பான். எழுந்திருச்சுட்டா அதுக்கப்புறம் தூக்கம் போயே போயிடும். ஆனா எழுந்திருக்காத வரையிலும் இன்னைக்கு வேணாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், இது முடியல, கஷ்டமா இருக்குது, உடம்பு ஒரு மாதிரியா இருக்கு, நைட்டு கொஞ்சம் சாப்பாடு அதிகமாயிடுச்சு, அதனால எந்திரிக்கிறது சிரமம் தான். இப்படியே ஏதாவது செய்தான் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவான். எழுந்திருச்சிட்டோம்னு சொன்னா, எழுந்திருச்சு போயிட்டோம் உதவி செஞ்சிட்டோம்னு சொன்னா எல்லாம் போயிடும், தூக்கம் அப்புறம் வராது, படுத்தாலும் தூக்கம் வராது, அது பிறகு படுத்தாலும் தூக்கம் வராது. இரண்டெல்லாம் அப்படி பழகல்ல, அதனால அது ஒரு சிரமமாக இருக்கிறது. எழுந்திருச்சு நம்ம தஹஜ்ஜுத் தொழுகும் பொழுது அந்த நேரம் அமைதியான நேரம், அமைதியான நேரம். நீ சஜிதா செஞ்சா ரத்த ஓட்டம் அந்த அளவுக்கு சுறுசுறுப்பா அல்லாஹ் தஆலா அதிலே, அதாவது அது ஒரு இபாதத், அது அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கக்கூடிய வணக்கம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஸ்ரதத்துல் லித்தாயன் ஜஸதிஹி, அவருடைய உடம்பை விட்டும் வியாதியும் போயிடும், அதுல ரத்த ஓட்டம் ஒழுங்காக ஆரம்பிக்கும். அதனால சில ஹதீஸ்ல இப்படியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, யார் இரவு தொழுகை நின்று தொழுவாரோ அவருடைய முகம் தேஜஸாக இருக்கும். தேஜஸ் ரயில் அல்ல, முகம் அழகாக அவருடைய முகம் பிரதிபலிக்கும் அதனுடைய பிரகாசத்தினால். ஏனென்றால் அவர் சஜிதா செய்யும் பொழுது தலைகீழ நின்றா எப்படி இரத்த ஓட்டம் அதிகரிக்குமோ சுறுசுறுப்படையுமோ அது போன்ற ஒரு நிலையை அல்லாஹ் தஆலா அங்கே சஜிதாவை ஏற்படுத்தலாம். நாம உடற்பயிற்சிக்காக தொழல்ல, இரத்த ஓட்டத்தை சரி செய்வதற்காக தொழல்ல, அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான் தொழுகிறோம். நம்முடைய நீயத்தெல்லாம் அதுதான். ஆனாலும் கூட யார் உலகத்திலே தங்களுடைய உடற்பயிற்சிக்காக பணம் காசை செலவழித்துக் கொண்டு அதற்காக ஒரு பெரிய முயற்சி எடுத்துக்கொண்டு, இன்னைக்கு பல சமயங்கள்ல ஜிம்மில் இருக்கும்போதே ஹார்ட் அட்டாக் வந்து பெரிய உடற்பயிற்சியாளர்களுக்கு என்னென்னமோ நடக்குது, எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாது, அது வேறு விஷயம். உடனே வாக்கிங்காக வேண்டி காலையில் எவ்வளவு தூரம் நடக்கணும் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு. ஆனால் அல்லாஹ் முழுமையான ஆரோக்கியத்தை இங்கு தகர்த்து தருவார்.
அந்த நேரத்தில் தொழக்கூடிய தொழுகை, அதற்கு பிறகு சுபுகினுடைய முன் சுன்னத், அதுக்கு பிறகு சுபுகினுடைய தொழுகை என்று இருந்தால் அல்லாஹுடைய கிருபையிலே அல்லாஹ் பாதுகாப்பான் எல்லா வியாதிகளை விட்டும், அதற்கெல்லாம் மேலாக நம்மை பாவங்களை விட்டும் பாதுகாப்பான். அப்படி ஒரு நல்ல பழக்கத்தை எல்லா காலத்திலும் உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவும் இருக்கிறது. எல்லா இடத்திலும் நம்ம சொல்றது துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, அதுதான் ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு இன்னும் சொல்லப்போனால் அதுதான் ஃப்ரீயாகவும் கிடைக்கும், காசு கேட்க மாட்டேன், நான் சும்மா இதாக்காக சொல்றேன். ஆனால் துவா செய்ய கேட்டுக்கொள்றது கட்டாயம், கேட்டுக்கொள்ள வேண்டும். அது மற்றவர்களிடத்திலே நல்லவர்களிடத்திலே துவா செய்யுங்கள் கேட்டுக்கொள்வது ஒவ்வொருவருடைய பொறுப்பும். அதனால போன் போடுற நேரம்னா போன முடிக்கும் போது துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க அதையே அடிக்கடியான பேச்சாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அதை நாடி விரும்பி சொல்ல வேண்டும் நல்லவர்களிடத்திலே துவாவை வேண்டிக் கொள்வது. ஆனால் எல்லா நல்லவர்களுக்கும் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கிடைக்கிறது சாதாரணமானதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க, ரஹிமல்லாஹு ரஜுலன், அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு ரஹ்மத் செய்வானார். அவர் எழுந்திருத்தார், இரவிலே நின்று வணங்கினார். பக்கத்திலே தன்னுடைய மனைவி தூங்கிக் கொண்டிருந்தார். தன்னுடைய மனைவியை எழுப்பி விட்டார். சாதாரண எழுந்திரிச்சிருவாங்களா? எந்திரிக்க மாட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பையன் அபத் நலஹ ஃபீ வஜ்ஹிஹா அல்மா, எந்திரிக்க மாட்டேன்னு சொன்னா தண்ணியை லேசா தெளிச்சு விடட்டும். அப்படி யார் தெளித்து விட்டாரோ அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானார். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும், மனைவிட்டிருந்து என்ன கிடைக்கும் தெரியாது. ரஹிமல்லாஹ் அவர்கள். அதனால வந்து இந்த அமல் இருக்குது, அது மாதிரியான சூழல் வீட்டில் இருக்கணும். நம்ம எப்படி வச்சிருக்கோம்னு சொன்னா வீட்டை நம்ம தொழுகை வந்தா கூட ஃபேன்லாம் போட்டு விட்டுட்டு கதவெல்லாம் அடைச்சிட்டு மெதுவா எழுந்திரிச்சு அவங்க முழிச்சிடாம முழிச்சிட்டா கூட அமைதியா போக முடியாது, அவங்களுக்கு தூக்கத்துக்கு வந்துச்சு. எல்லா வீட்லையும் அப்படி இருக்காது, சில வீட்டினுடைய சூழல்கள் அப்படி இருக்கலாம். அண்ணா நம்ம அப்படி மாற்றி வச்சிருக்கிறோம். நம்ம கூட பயந்து பயந்து மெதுவா பேனை ஆஃப் பண்ணாம பேன் ஓடிக்கிட்டே இருக்கணும், அவங்க போர்வையை போத்தி விடணும், நல்லபடியா தூங்கணும், மெதுவா எந்திரிச்சு நம்ம வந்துட்டாலே போதும், நம்ம தொழுகையை நம்ம காப்பாத்திக்கிட்டாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற நிலைமைக்கு. அப்படி இல்லை, வீட்டை அப்படி மாற்றி வைக்கணும். ஃபஜ்ர் நேரத்திலேயே பகல் நேரமாக இருக்கணும். எல்லாம் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய வீடுகள் முயற்சிக்க வேண்டும், முடியாதது ஒன்றும் அல்ல, அதற்காக முயற்சிக்கவும் வேண்டும். அதற்கு தண்ணி தெளிக்கிறதுங்கிறது இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்ணுக்கும் சொன்னாங்க, ஆம்பளைக்கு மட்டும் சொல்லல. அந்த அல்லாஹ் ரஹிம் அல்லாஹ் இம்ரஅத்தன், அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கும் ரஹ்மத் செய்வானாக. அவள் இரவிலே எழுந்து தஹஜ்ஜுத் தொழுதார், புருஷன் தொழுகாம தூங்கிட்டு இருக்கார். ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில வீட்டில் ஆம்பளைங்க நல்லா இருப்பாங்க, தொழுதுட்டு இருப்பாங்க. அங்கே பொம்பளைங்களும் நல்லா இருப்பாங்க, ரெண்டு பேருக்குமே நல்ல மாஹோல் அமைஞ்சிருக்கும். சில வீடுகளில் பொம்பளைங்க எந்திரிக்க மாட்டாங்க, ஆம்பளைங்க நல்ல தொழுகைக்கு போகிறது, எல்லாம் அவங்களோட இபாதத்துக்கெல்லாம் சரியா இருக்கும். பெரும்பாலும் இது அப்படி இருக்கும். சில வீடுகளில் பொம்பளைங்க நல்லா இருப்பாங்க, அவங்க வெள்ளனை எந்திரிச்சு தஹஜ்ஜுத் தொழுது டீ போட்டு பக்கத்துல உட்கார்ந்து புருஷனை இறக்கி அவன் எந்திரிக்க மாட்டான்.
அப்படிப்பட்ட சூழலும் உண்டு, அவன் தூங்கிட்டு இருக்கிற நிலைமைகளும் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கும் சொன்னாங்க. அந்த பெண்மணி எந்திரிச்சாங்க, இரவுல தஹஜ்ஜுத் தொழுதாங்க. பக்கத்துல தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய கணவரை எழுப்பி விட்டார். பையன் அபா நலஹ ஃபீ வஜ்ஹிஹி அல் மாஅ, அவரும் எழுந்திருக்க மறுத்து விட்டால் முகத்திலே தண்ணீரை தெளித்து விடுவார். போர்வை என்ன ஆகும்? அதாவது இது மாதிரியான சூழல்கள் வீட்டில் இருந்தா தண்ணியை தெளிக்கணும்னு தான் சொன்னாங்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மனிதர்களுடைய மனோநிலையை கவனிச்சு தான் பேசுறாங்க. ஒரு குடம் தண்ணியை தூக்கி மேல ஊத்துன்னு சொல்லல, அது ஜனாசா குளிப்பாட்டுற மாதிரி ஆயிடும். அப்படி சொல்லல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தண்ணியை தெளிக்கிறதுன்னா சும்மா கையில தொட்டு அப்படி தெளிச்சு விடுறது, கொஞ்சம் சுறுசுறுப்பு உற்சாகம் வர்ற மாதிரி. அதுக்கும் கூட அது மாதிரியாக வீடு பழக்கத்தில் இருந்தால்தான் செய்யணும், இல்லாட்டி அது மாதிரி அப்படி ஒரு நிலையை உருவாக்கி அது ஒரு சண்டையாக இருக்கக்கூடாது. அப்புறம் பகல்குள்ள சண்டையாக. இன்னைக்கு நம்ம வீட்டில் எத்தனை சண்டை போடணும்? சாப்பாட்டுல உப்பு கம்மியா இருந்தால் அதுக்கு ஒரு சண்டை, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் சண்டை, குடும்ப பிரச்சனைகளுக்கும் சண்டை, நகை ஒழுங்கா வாங்கிட்டு வரலையே அதுக்கு சண்டை, பல குடும்பங்கள் பிரிஞ்சுட்டு போகுது. ஆனா என்னைக்காவது தொழுகல்லன்னு சண்டை போட்டிருப்போமா? இபாதத்துக்காக தீனுக்காக நான் சண்டை போட சொல்லல, அதுக்காக வேண்டி சண்டை போடக்கூடாது. சொல்லும் போது கூட நீங்க தொழுதா நல்லா இருக்குமே அவ்வளவுதான் சொல்லணுமே தவிர இந்த காலத்துல தொழுது தொலைய அப்படின்னு சொன்னா கூட அது கூட பெரிய பிரச்சனையா. இந்த குடும்ப வாழ்க்கை அதோட ரொம்ப முக்கியம். திருந்துறது இன்னைக்கு இல்லை நாளைக்கு திருந்தலாம், நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு திருந்தலாம், தௌபா செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறவு முறிஞ்சு போயிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதை கவனத்துல வைக்கணும். மனைவி எப்படித்தான் இருந்தாலும் சரி, கணவன் எப்படித்தான் இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் அவர்களை திருத்தி முன்னேற்றி கொண்டு வருவதற்கான சூழலை உருவாக்க வேண்டும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேசா தெளிங்கன்னு சொன்னாங்க. தெளிக்கவும் முடியாட்டி விட்டுருங்க, சொல்லுங்க, நல்ல வார்த்தைகளை சொல்லி அவங்கள தொலை வைக்கிறதுக்கு, அல்லது அதற்கான பெண்கள் பயான்களை ஏற்பாடு செஞ்சு அவங்கள அதுக்கு நம்ம பேசினா ஏற்றுக்க மாட்டாங்க, மற்றவங்க பேசினா ஏற்றுக்குவாங்க. அனிம்சாவா இருந்தாவே கூட, அஜத்துமாரா இருந்தா கூட, ஊர்ல உள்ள அஜித்மார்கள் பயமான ஏற்றுக்குவாங்க, வீட்டில் உள்ள அஜித்மார் சொன்னா ஏற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்க வீட்டில் அப்படி சொன்னான்னு கேட்காதீங்க. பொதுவான நிலைகளை நான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். சொன்னா வந்து எல்லா இடத்துலையும் கேட்கிறவங்க தான் இருக்கிறாங்க. ஆனா சூழல் அப்படி. அது மாதிரியான ஏற்பாடுகளை செய்யணும். பெண்கள் பயான்களுக்கு ஏற்பாடு செஞ்சு அவர்களுக்கு மாஹோலை மாற்றுவதற்கான, அவர்களுடைய சிந்தனையை மாற்றுவதற்காக, தீனின் பக்கம் கொண்டு வருவதற்காக நாம் முயற்சித்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய சூழலையும் மாற்றத்தையும் உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு இடத்துல வைத்திருக்கிறார் அல்லாஹ் தஆலா இந்த தஹஜ்ஜுடைய தொழுகை. அதுல இஹ்லாஸுக்குரிய நேரம், இரவு நேரத்துல தொழுகிறது இருக்குது, யாருக்கும் தெரியாது. நம்ம யாரையும் பார்த்து இவன் தஹஜ்ஜுத் தொழுகல்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு இவன் தஹஜ்ஜத்தை செஞ்சால் தஹஜ்ஜத்தை தொழ மாட்டாரு சொல்ல முடியாது. என்று அவருக்கும் அல்லாவுக்கும் மத்தியில் மட்டும்தான் தெரியாது, யாருக்கும் போய் தெரியாது இவன் தஹஜ்ஜத் தொழுகல்லன்னு. அதனால யாரையும் தப்பா எடை போட்டுறவும் கூடாது. இவனுக்கு ஒண்ணும் கிடையாது, தொழுகையும் கிடையாது, தஹஜ்ஜத் தொழுகை கிடையாது. அநேகமா சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லாஹ் தான் நினைக்கிறேன், அவங்க சொன்னாங்க, என்னுடைய ஒரு பாவத்தினால 15 மாச தஹஜ்ஜத் எனக்கு வீணா போச்சுன்னா. ஒரு பாவம் என்ன பாவம்னு கேட்கப்பட்டுச்சு. சொன்னாங்க, ஒருத்தர் அல்லாஹ்விடத்திலே அழுது கொண்டிருந்தார், நான் என் மனசுல நினைச்சேன் நடிக்கிறார்கள்.
அவருடைய அழுகையை நான் நடிப்பு என்று நினைத்தேன், அல்லாஹ் என்னை இபாதத்தை விட்டு மஹரூமாக்கி விட்டார். சாதாரண விஷயம் அல்ல. நடிக்கிற இன்னைக்கு அழுகிறது, அவன் யாராவது துவாவில் அழுதாங்கன்னா அந்த பாவி என்ன பாவம் செஞ்சு தொலைச்சான்னு தெரியல இப்படி அழுறாங்க. பாவம் செஞ்சாதான் அழுக வரணும்னு கிடையாது. அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தால் கண்ணிலிருந்து கண்ணீர் கண்டிப்பாக வரும், வர வேண்டும் ஒரு மூமினுக்கு. இரவு நேரத்திலே நடுநிசையிலே கையை தூக்கி யா அல்லாஹ் என்று தூக்கும் பொழுது கண்ணிலிருந்து கண்ணீர் துளிகள் வரணும். ஆக்கிரத்தினுடைய பயத்திலே, அல்லாஹ்வுடைய கண்ணியத்திலே, அஸ்மத்திலே நம்முடைய பாவங்களை நினைத்து கண்டிப்பாக கண்ணீர் வர வேண்டும். அடுத்தவனை பார்த்து தப்பாக நினைக்கிறது இல்லை, யார் எப்படி இருக்கிறாங்க, அவன் சொல்வதில்லை, இவன் சொல்வதில்லை, அப்படி பேசுறதில்லை. நம்முடைய இபாதத்தை நாம் சரியாக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் நம்முடைய வீடும் அல்லாஹ்வுடைய கிருபையிலே வீடு மட்டுமல்ல, நம்முடைய ஊரே பரக்கத் நிறைந்ததாக ஆகும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றதாக ஆகும். ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தல்வானாக. நம்முடைய வீட்டையும் நம்முடைய ஊரையும் இபாதத்தினுடைய மாஹோலிலே, குறிப்பாக ரமலானில் மட்டுமல்லாமல் எல்லா காலங்களிலும் அல்லாஹை வணங்கக்கூடிய, தஹஜ்ஜுத் தொழக்கூடிய நசீபுள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்கு.